சூப்பர். இப்படியாப்பட்ட கதாபாத்திரம் நாங்க விரும்புறோம்.
தந்தன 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 தான தந்தன தந்தான தேட்டரு அலறுது அப்படியே.
சாதிய வன்மம் நிறைந்தோ இந்த மாதிரிலாம் இந்த படத்தை எடுக்கல. எல்லாரும் கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கணும்.
வந்து படம் கிடையாது, இது தென் மாவட்ட மக்களினோட உணர்வு.
அவர் வந்து தென் மாவட்டத்துலேருந்து வந்து இன்னைக்கு சென்னையில் வந்து தொடர்ந்து அஞ்சு படம் எடுத்திருக்காரு. அஞ்சாவது படம் இது வெற்றியான படம். கண்டிப்பாக மக்கள் இன்னும் விரைவில் வந்து ப்ரெஸ் மீட்லாம் கூப்பிட்டு சக்ஸஸ் மீட் நடத்துவாங்க. கண்டிப்பாக அது நடக்கும்.
எங்கேயோ தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து இருந்து வந்து ஜெயிச்சு ஒரு அர்ஜுனா அவார்டு வாங்கின ஒரு மனத்து கணேசன் அண்ணனை பற்றி இந்த படம் எடுத்துக்காப்புல. இது அது அதை மட்டும் மையப்படுத்தி இல்லாமல் அரசியல்,
அவர் கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு ஒரு எதையும் வீண் போயிடக்கூடாதுன்றதுக்கோசம் இதையும் வந்து அவர் நான் சந்திச்சுட்டு எல்லாத்தையும் மனசுல ஒரு கஷ்டத்தை போட்டுக்கிட்டு சாதிக்கிறாரு. அதுதான் ஒரு விஷயம்.
தென் மாவட்டத்துல இருந்து ஒரு பையன் வந்து கபடி பிளேயரா இருக்கான். அந்த கபடி பிளேயர் வந்து சமூக ரீதியான ம- மற்ற அஹ், நடுநிலையான சில சம்பவங்கள் இதெல்லாம் தாண்டி அவன் போய் இந்தியா டீம்ல போய் வின் பண்ணி ஜெயிச்சு வந்திருக்காரு. அது வந்து நல்ல ஒரு ரீச் ஆயிருக்கு. இது வந்து தென் மாவட்டங்களை வந்து அனைத்து சமூக மக்களும் ஒரு நல்லிணத்துக்கு நல்லிணத்துக்கு நல்லிணக்கத்தை நோக்கி போற போற மாதிரியான ஒரு படமா இருக்கு. எல்லா பேரும் பார்க்கலாம்.
நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, கெட்டவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. அந்த கெட்டவன் ஒரு சில பேர்னால தான் எல்லா இடத்துலையும் சமூக பிரச்சனைகள் நடக்குது. அவங்கள நம்ம தவிர்ப்போம், தவிர்த்துட்டு நல்ல விஷயங்களை எடுப்போம்.
அவருடைய சொந்த கதையை வாழை எடுத்தாப்புல. இப்போ பைசன் காளமாடன் எங்கேயோ தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து இருந்து வந்து ஜெயிச்சு ஒரு அர்ஜுனா அவார்டு வாங்கின ஒரு மனத்து கணேசன் அண்ணனை பற்றி இந்த படம் எடுத்துக்காப்புல. இது அது அதை மட்டும் மையப்படுத்தி இல்லாமல் அரசியல் அங்கே நடக்கிற தென் மாவட்டங்களில் இரு பக்கம் நடக்கிற நிறைய நிறைய இது நடந்திருக்கு. அதை மையப்படுத்தி மக்களுக்கு என்ன சமூக இது வந்து ஒரு பக்கமாக சார்ந்து சொல்லியிருக்க மாட்டாரு. பொது உடைமையா என்ன சொல்லணுமோ அதை சொல்லியிருப்பாப்புல. வேற லெவலில் எடுத்திருக்காரு. தொடர்ந்து அவர் படைப்புகள் இன்னும் மேன்மேலும் வளரும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். பாட்டுலாம் சூப்பர்ண்ணா. எப்படி சொல்றது, லவ் சாங்கும் சூப்பராக இருக்குது. ஒவ்வொருத்தரும் பொருள் தேடி எடுத்திருக்காப்புல. ஒரு சில பேர் வந்து வட்டின்னு வச்சுப்பாங்க ஏனோ தானோன்னு. ஆனால் இவர் ஒவ்வொரு சாங்ஸ் தென்னாட்டு சாங்காக இருக்கட்டும், அப்புறம் பொட்டு வச்ச ரத்னமே, காலமான சாங்கு, தந்தன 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 தான தந்தன தந்தானு தேட்டரு அலறுது அப்படியே. வேற லெவலில் இருக்குண்ணா. சூப்பர்ண்ணா. நன்றி, வணக்கம்.
இது வந்து ஒரு சாதி ரீதியா பார்க்க கூடாது, சரிங்களா? அதான் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர். இப்படியாப்பட்ட கதாபாத்திரம் நாங்க விரும்புறோம். எங்களுக்கு மனசார இதை வந்து நாங்க ரசிச்சு போறோம். இது வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்டு சேர்த்து ஒரு கதை, ஒரு கலவை, அதாவது ஒரு பெரிய ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். சொல்ல முடியல, சொல்ல வார்த்தை இல்லை. அது லவ் பண்ண சாங் ஏத்துக்கூடாதுங்க. அவர் கஷ்டத்துலயும் வந்து அதையும் அனுபவிக்கிறாரு. கஷ்டத்தை வந்து அந்த அதாவது அவர் கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு ஒரு எதையும் வீண் போயிடக்கூடாதுன்றதுக்கோசம் இதையும் வந்து அவர் நான் சந்திச்சுட்டு எல்லாத்தையும் மனசுல ஒரு கஷ்டத்தை போட்டுக்கிட்டு சாதிக்கிறாரு. அதுதான் ஒரு விஷயம். அது லவ்வையும் எடுத்துக்கலாம். அதாவது எல்லாத்தையும் போட்டு அவர் மெயின்ல வந்து களமாடன்றது ஒரு ஒரு நோக்குல அவர் வந்து செயல்பட்டு ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றாரு. அதை அவங்க போக்குல வந்து அவங்க வழிபடுற சாமி அதை முன்வச்சு அவர் செயல்படுறாங்க, அவ்வளவுதான். அதை எடுத்துக்கணும்.
மாரி செல்வராஜ் நற்பணி மன்ற இயக்கத்துல இருந்து நம்ம டீம்லாம் வந்திருக்கோம். பைசன் படம் வந்து நூறு நாள் தாண்டி வெள்ளி விழா காணும். இது வந்து தென் மாவட்டங்கள் தென் மாவட்டத்துல இருந்து ஒரு பையன் வந்து கபடி பிளேயரா இருக்கான். அந்த கபடி பிளேயர் வந்து சமூக ரீதியான ம- மற்ற அஹ், நடுநிலையான சில சம்பவங்கள் இதெல்லாம் தாண்டி அவன் போய் இந்தியா டீம்ல போய் வின் பண்ணி ஜெயிச்சு வந்திருக்காரு. அது வந்து நல்ல ஒரு ரீச் ஆயிருக்கு. இது வந்து தென் மாவட்டங்களை வந்து அனைத்து சமூக மக்களும் ஒரு நல்லிணத்துக்கு நல்லிணத்துக்கு நல்லிணக்கத்தை நோக்கி போற போற மாதிரியான ஒரு படமா இருக்கு. எல்லா பேரும் பார்க்கலாம், சரிங்களா?
அவர் எப்பவுமே கேஸ்ட் படம் தான் எடுப்பாருன்னு ஒரு பிம்பம் இருக்கு. இதுலயும் அப்படிதான் இருக்கா?
இதுல அப்படி கிடையாது. இதுல யாரும் அந்த மாதிரி சொல்ல முடியாது.
எதுவுமே கிடையாது.
ஏன்னா இது வந்து ஒரு ஒரு தலை பட்சமா யாருமே எடுக்கல, எல்லாத்தையுமே நல்லா தான் காமிச்சிருக்காங்க. அதனால இது வந்து யாருமே புண்படுத்துற மாதிரியோ எதுவுமே இது கிடையாது. அஹ் அனைத்து சமூக மக்களும் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடுற ஒரு பையனை வந்து அவங்களும் சப்போர்ட் தான் பண்றாங்க. அந்த மாதிரியான ஒரு படம் தான் இது.
தனிப்பட்ட நபர் படத்தை வந்து பார்த்தா தான் எல்லாருக்கும் தெரியும்.
இந்த படத்துல வந்து யாருமே இந்த படத்தை வந்து பாருங்க, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் வராது.
பார்த்தாங்கன்னா பார்த்துக்கிட்டீங்கன்னா
அஹ் இதுல வந்து பார்த்தோம்னா எல்லா பேர்த்தையும் ஒரு சமூக நல்லிணக்கத்தை நோக்கி போற மாதிரியும் திறமையுள்ள மனிதர்களை வந்து கொஞ்சம் வழி விடுங்க, அவங்க போய் ஜெயிக்கட்டும்ன்ற மாதிரியும் தான் இருக்கு. இது வந்து எல்லா சமூகமும் சப்போர்ட் தான் ப- வந்து பார்க்க வேண்டிய படம் தான் இது.
படத்துல எந்த ஒரு இடத்துலையும் லாகு கிடையாது. இது என்னன்னா வந்து நீங்க கேக்குறீங்க வந்து சமுதாய எதிர்ப்பாளர் படமான்னு சொல்லிட்டு, அப்படி எதுவுமே கிடையாது. அவர் வந்து தென் மாவட்டத்துலேருந்து வந்து இன்னைக்கு சென்னையில வந்து தொடர்ந்து அஞ்சு படம் எடுத்திருக்காரு. அஞ்சாவது படம் இது வெற்றியான படம். கண்டிப்பா மக்கள் இன்னும் விரைவில் வந்து ப்ரெஸ் மீட்லாம் கூப்பிட்டு சக்சஸ் மீட் நடத்துவாங்க. கண்டிப்பா அது நடக்கும்.
சாதிய வன்மம் நிறைந்தோ இந்த மாதிரிலாம் இந்த படத்தை எடுக்கலை. எல்லாரும் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும். அதாவது ஒருத்தன் கஷ்டப்பட்டவன் அடியிலேருந்து வளர்றவனுக்கு வந்து நிறையா எல்லா விதத்துலேயும் வரும். பண ரீதியாக வரும், அரசியல் ரீதியாக வரும், சமுதாய ரீதியாக வரும். இப்படி பார்த்து பார்த்தா ஒருத்தனை வந்து ஒரு துறையில் கொண்டு போகிறாங்க. ஆனால் நம்மளோட திறமையை வந்து என்னைக்கு நம்ம வெளிப்படுத்தி வெளியில் காட்டுறோமோ அப்போ வந்து அவங்களே புரிஞ்சுக்கிட்டு நம்மளை எடுத்துப்பாங்க. அதாவது ஒருத்தனுக்கு தனிப்பட்ட ஒரு பிரச்சனை வரும்போது அதை அவன் தான் சந்திக்கணும். இதை வந்து ஒரு சில பேர் எல்லா ஊர்லேயுமே இருப்பாங்க. ஒரு சில பேர் என்னன்னா வச்சுக்கோங்களேன், அதை ஜாதி ரீதியாக எடுக்க அந்த மாதிரி யாரும் எடுத்துக்க கூடாது. கண்டிப்பாக அவன் அவன் பிரச்சனையை அவன் பார்த்துட்டு போனால் எந்த ஒரு சமுதாய பிரச்சனைகளும் எங்கேயும் வர வாய்ப்பு இல்லை. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மாற்று சமுதாயத்துக்காரங்களோ நடிகராக துருவ விக்ரமுக்கு உதவி பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. என்ன நல்லவங்க நிறையா பேர் இருக்காங்க, கெட்டவன் ஒரு சில பேர் இருக்காங்க. அந்த கெட்டவன் ஒரு சில பேர்னால தான் எல்லா இடத்துலையும் சமூக பிரச்சனைகள் நடக்குது. அவங்கள நம்ம தவிர்ப்போம், தவிர்த்துட்டு நல்ல விஷயங்களை எடுப்போம். எல்லாரும் ஒரே மாதிரியாக பயணிப்போம், ஒரு வித மக்கள் ஒன்றாக பயணிப்போம். நல்ல படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். கபடி வீரர்கள் அனைவரும் தவறாமல் இந்த படத்தை பார்க்கணும்.
வந்து படம் கிடையாது, இது தென் மாவட்ட மக்களினோட உணர்வு.
சூப்பர். இப்படியாப்பட்ட கதாத்தை நாங்க விரும்புறோம்.
தந்தன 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 தான தந்தன தந்தான தேட்டரு அலறுது அப்படியே.
சாதிய வன்மம் நிறைந்தோ இந்த மாதிரிலாம் இந்த படத்தை எடுக்கல. எல்லாரும் கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கணும்.
வந்து படம் கிடையாது, இது தென் மாவட்ட மக்களினோட உணர்வு.
அவர் வந்து தென் மாவட்டத்துலேருந்து வந்து இன்னைக்கு சென்னையில் வந்து தொடர்ந்து அஞ்சு படம் எடுத்திருக்காரு. அஞ்சாவது படம் இது வெற்றியான படம். கண்டிப்பாக மக்கள் இன்னும் விரைவில் வந்து ப்ரெஸ் மீட்லாம் கூப்பிட்டு சக்ஸஸ் மீட் நடத்துவாங்க. கண்டிப்பாக அது நடக்கும்.
எங்கேயோ தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து இருந்து வந்து ஜெயிச்சு ஒரு அர்ஜுனா அவார்டு வாங்கின ஒரு ப- மனத்து கணேசன் அண்ணனை பத்தி இந்த படம் எடுத்துக்காப்புல. இது அது அதை மட்டும் மையப்படுத்தி இல்லாம அரசியல்,
அவர் கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு ஒரு எதையும் வீண் போயிடக்கூடாதுன்றதுக்கோசம் இதையும் வந்து அவர் நான் சந்திச்சுட்டு எல்லாத்தையும் மனசுல ஒரு கஷ்டத்தை போட்டுக்கிட்டு சாதிக்கிறாரு. அதுதான் ஒரு விஷயம்.
தென் மாவட்டத்துல இருந்து ஒரு பையன் வந்து கபடி பிளேயரா இருக்கான். அந்த கபடி பிளேயர் வந்து சமூக ரீதியான ம- மற்ற அஹ், நடுநிலையான சில சம்பவங்கள் இதெல்லாம் தாண்டி அவன் போய் இந்தியா டீம்ல போய் வின் பண்ணி ஜெயிச்சு வந்திருக்காரு. அது வந்து நல்ல ஒரு ரீச் ஆயிருக்கு. இது வந்து தென் மாவட்டங்களை வந்து அனைத்து சமூக மக்களும் ஒரு நல்லிணத்துக்கு நல்லிணத்துக்கு நல்லிணக்கத்தை நோக்கி போற போற மாதிரியான ஒரு படமா இருக்கு. எல்லா பேரும் பார்க்கலாம்.
நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, கெட்டவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. அந்த கெட்டவன் ஒரு சில பேர்னால தான் எல்லா இடத்துலையும் சமூக பிரச்சனைகள் நடக்குது. அவங்கள நம்ம தவிர்ப்போம், தவிர்த்துட்டு நல்ல விஷயங்களை எடுப்போம்.
அவருடைய சொந்த கதையை வாழை எடுத்தாப்புல. இப்ப பைசன் காளமாடன் எங்கேயோ தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து இருந்து வந்து ஜெயிச்சு ஒரு அர்ஜுனா அவார்டு வாங்கின ஒரு ப- மனத்து கணேசன் அண்ணனை பத்தி இந்த படம் எடுத்துக்காப்புல. இது அது அதை மட்டும் மையப்படுத்தி இல்லாம அரசியல் அங்க நடக்கிற தென் மாவட்டங்களில் இரு பக்கம் நடக்கிற ந- நிறைய நிறைய ப- இது நடந்திருக்கு. அதை மையப்படுத்தி மக்களுக்கு என்ன சமூக இது வந்து ஒரு பக்கமா சார்ந்து சொல்லியிருக்க மாட்டாரு. பொது உடைமையா என்ன சொல்லணுமோ அதை சொல்லியிருப்பாப்புல. உம் வேற லெவல் எடுத்திருக்காரு. தொடர்ந்து அவர் படைப்புகள் இன்னும் மேன்மேலும் வளரும்னு என்னுடைய வாழ்த்துக்கள்.